நீராடும் நேரத்திலே நான் வந்தேன் மோகத்திலே.
நீராடும் நேரத்திலே
நீராடும் நேரத்திலே நான் வந்த மோகத்திலே, நான் வந்து ராகத்திலே, நான் சிந்தி வாழாபனே. இரவந்த மேனியிலே நீரத கூட்டமில்லே வழுந்தா கிட்டே வழுந்தா வழுந்தா புத்தம் தாயேண்டா.
வீதியில வேற வந்து பூந்துக்கிச்சாமா குடும்பத்துல.
ஏய்
ஏரியில எச்சலா உங்க அம்மா கூ
டேய் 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 டேய்,
குடும்பத்துல கொச்சலா
தஞ்சாவூர் கேட்டா இந்த என் சக்காலத்துக்கு சாவி இல்லாத பூட்டா
ரோட்டில் நிக்கிறா ராட்டனா, ரோட்ல நிக்குமா ராட்டனா?
ராட்டனா.
அறியாத பிள்ளைங்க காலை விட்டு ஆட்டணும்.
கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சா.
உங்க அம்மாளுக்கு பாவாடை பறஞ்சா.
அவன் எப்ப
எப்படி எப்படியா? வா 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 வா.
அவன் பாயிண்ட் பிடிச்சிட்டான், நான் என்ன பண்றது?
கரெக்டா அடிமா.
பத்து கண்ணி நாத்துரா பால் கறக்க போனாங்களா? இவன் கதை கேட்டு எல்லாம் எழுந்து போறாங்க போரு.
உங்க அடி கட்டு தண்ணி கிளம்புறாங்க.
டேய், உங்க அதிகாரி தண்ணி போறானுவா?
ஆமா, ஏன் கதை கேட்டு சொல்லிட்டு போவனா? ஏன் கதை கேட்டு யார பார்த்து பாடுறியே?
நான் சொல்லிட்டு போனா யார் கேட்டனா?
நான் பத்தினி உன்னை மாதிரி தேவடியா நானு
ஆள் கிளம்புனா கூட இன்னொரு ஆள் வந்து உட்காந்து இடத்த ஃபுல்லா பண்ண பாரு.
ஆமா,
எங்க அம்மா கதெல்லாம் அப்படிதான் எப்பவுமே ஃபுல்லா ஆகிக்கிட்டே இருக்கும்.
பத்து கலை நாத்துரா பால் கறக்க போனாளா? ஒரே ஒரு கமெண்ட் ஓங்கி
போடா கூறு.
பூங்காற்றே
நேரா கிட்ட என்ன கொண்டு போ தனியா அவர் இல்லாம நெஞ்சமாடுது.
பூங்காற்றே ராசா கிட்டே கொண்டு நீயும் போ தனியா வழி இல்லாம நெஞ்சம் வாடுதே.
கண்ணகி வாழ்ந்த நாட்டிலே நானும் கன்னி தமிழ் மண்ணை சேர்ந்த பொண்ணே நானம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை நான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிக்கும் சக்தியும் இங்கு இன்னும் இல்லை. காக்கை பிடித்து கையில வைக்க ஆளும் இல்லை. கட்டி காவல் மீறி அவள்
பூங்காத்தே ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
என் மழை காத்து வீசிற போது ஏழை பொண்ணு ஜாதி மதம் பார்த்ததில்லையே. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை நான் பார்க்க முடியுமா? செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டிலே அந்த செல்வம் இல்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேரலாம்.
பூங்கா
இறைவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத அந்த காவியாவிற்காக துளையை கொடுக்க வேண்டும். வாழ வேண்டிய மனைவி வாழ்க்கையை இழந்து கணவரை பிரிந்து வாழ்ந்து வாழ வேண்டியாக இருக்கிறது. எத்தனை காலம் சித்தம் கலங்கி வாழ்ந்து.
போச்சியா போச்சியா, உன் வாழ்க்கை பாலா போச்சுமா, பாலா போச்சுமா.
ஐயா பணக்காரா பணக்காரா, அது எப்போதோ போச்சு.
ஏமா நீ தான் தாயோட வீட்டுக்காரர் வருவாரு வருவாரு எங்க ஏறிக்கிறிய?
ஆமா, ஏண்டா அவருக்கு என்ன ஆச்சு?
அவர் வரமாட்டாரு. ஆமா அவரு ஒன்னாருமா, அந்த தளபதியா தங்கச்சி மாலதி தேவடியா அவர் வீட்டுல இருக்கிறாருமா.
டேய் பணக்காரா, தாலி கட்டிய மனைவி விட்டு விட்டு தாசி வீட்டுல இருக்கிறாரா?
அவங்க வீட்டுல இருக்கிறாப்ல, தாஜ் வீட்டு தேவடியா வீட்டுல இருக்கிறாப்ல.
டேய் விடக்கூடாதுடா.
விட்டக்கூடாது.
இந்த மாலதியா இல்ல காவியாடா?
என்னங்க கோழி கூவையில ராசாவும் நீயும் இல்ல. கோழி கூவையில ராசாவும் நீயும் இல்ல. துடிக்கிறேன் தவிக்கிறேன் துடிக்கிறேன் நான் தவிக்கிறேன். மச்சான் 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 மச்சான். நீராடும் நேரத்திலே நான் வந்து மோகத்திலே,
நீராடும் நேரத்திலே
நீராடும் நேரத்திலே நான் வந்த மோகத்திலே நான் வந்து ராகத்திலே நான் சேர்ந்து ஆலாபனே இரவு மேனியிலே நீ கூட்டமில்லை வழுந்தா கிட்டே வழுந்தா வழுந்தா புத்த தாயந்தா நீ சொர்க்கத்தை பார்க்கிறோம்
ஏ ராக்கோவி கூவையிலே.
மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ உத்தரவை போதில்லை தொந்தரவு தாங்கவில்லை உத்தமதமாக முறையிட்டாலே முத்தமிட போறேந்தா உனக்கு நடந்தா பொருந்தா இதயத்திருந்தா பூந்தோட்டத்தை உருட்டி விட்டா பூவாக தோணுமா
வந்துட்டோம், தேவடியா ஊரு வந்துட்டோம்.
டேய், டேய், டேய்.
தேவடியா என்ன பண்ணிக்கிறாளோ,
அந்த மாலதிய சக்காலத்திய கேக்குற பாருடா.
அவன் என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்துட்டு வரேன்.
விடக்கூடாதுடா டேய்.
நீ எத்து சொல்ற, நான் அதுக்குள்ள வரது.
எவ்வளவு நாள் பார்க்கல, எவ்வளவு தைரியம் இருந்தா என் கணவனை இழுத்து போட்டு வச்சிருப்ப.
ஆமா, தேவடியா என்ன ஆனும் அவனுக்கு?
விடலாமா?
நீ எத்து சொல்ற, நான் பார்த்துட்டு வரேன்.
இதுதான் மாலதி இல்ல, இதுதானா?
ஆ இரு இரு, போய் பார்த்துட்டு வரும்போது
என்னங்க
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
தந்தி அடிச்சாரா? தந்தி அடிச்சாரா? வாரியா சக்காலத்தி வா.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. இல்லானே அதுதான் கொஞ்சம் இல்லை, என்னாலுதான் தெரிந்தா அதற்கு
ஐயோ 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 ஐயோ, நியாயமா நீ சாகாத, ஐயோ சாகாதானே.
ஓகே.
ஐயோ
மெதுவா தண்ணி அடிக்கிறாளாமே.
என்னடா செய்வ? தேவடியாளுக்கு ஆட்டத்தை பாடுற.
ஆ மெதுவா தண்ணி அடிச்சாலே மச்சானு
டேய், யாரு வீட்டு மாப்பிள்ளை இழுத்து போட்டுக்கிட்டு மெதுவா தந்தி அடிச்சாங்களாம்.
அம்மால அடிக்கிறாளா? அடிக்கிட்டு அடிக்கிட்டோம்
இவளுக்கு தந்தி அடிக்கிறாங்க, அடிக்க போடுறா, அடி போடுறா. டேய் என்னங்க
எத்துணும்.
கை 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 வைக்கிறா வைக்கிறா, கைவா கையா மனசை கேட்கிறா கேட்கிறா.
யார் ஆம்பளை மேல யார் கை வைக்கிறது?
ஏ அவ கைதான் வைப்பா, கம்முன்னு இரு, கைதான் வைப்பா.
கை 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 வைக்கிறான் வைக்கிறான் கை மாத்த என் மனசை கேட்கிறான் கேட்கிறான் பாசாங்க பண்ணி பசுபுரா பசுபுரா ஓயாம என்னத்தான் உசுப்புரா உசுப்புரா உசுர
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ எப்பா எப்பா ஐயோ.
ஐயம்மா கை வைக்கிறானா? இப்ப நீ வை கால.
ஏ யார் அவன்?
என்னங்க
ஏ மாலதி.
நான் பம்பை பொண்ணு நக்கா நக்குனா நக்குனா பைசா பண்ணு.
நான் மாமா பொண்ணு. நகனா நகனா நகனா. தேவடியா தேவடியா போடு அம்மால குடும்பத்தை கட்ட தேவடியா எப்படிங்கிறா பாரு.
ஏ ஏங்க இங்க பாருங்க, தாலி ஏன் கழுத்துல கட்டிட்டு என்ன தேடி சுத்தி கிடக்கிறது எப்படியா?
ஓ மனசாட்சி இல்லையா உனக்குலாம்?
அவங்கட போய் மெதுவா தந்தி அடிச்சான்றா, கை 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 வச்சா என்னடி?
ஐயூரா பாரு, ஐயூரா பாரு, ஊம்பி ஊம்பி ஐயூரா பாரு. அவ
பம்பாய் போனா பாம்பே போலாம் தான் பாக்குறாவோ.
அது நக்கனா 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 அப்படின்ற பாருங்க அவ. பாட்டு பாட்டு
ஏய் லக்குடா.
ஏய் அடி சதிகாரி, ஏன்டி இங்க வந்த?
பாரு, என்ன
ஒரு கனவு அங்கதான் நிம்மதியில இங்க வந்தா, இங்கே வந்து என் நிம்மதியை கெடுக்கிற
கேளுங்கம்மா கதைய.
எல்லாரும் கேளும்மா நீங்க.
பத்தியா?
ஏம்மா வாழ்ந்தவங்கள புள்ள கொட்டி பார்த்தவங்கள பொண்டாட்டி விட்டு விட்டு இவன் கூட சுத்திக்கிறது நல்லா இருக்குதான். நாட்டுல ஆம்பளைங்க திருந்த மாட்டேங்கிறாங்க போரு.
என்னங்க
ஒரு பெண்ணா பிறந்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படியா
தொட்டு தாலி கட்டே கணவனுடைய சந்தோஷமே நம்ம சந்தோஷமா நினைக்கணும்.
இங்க பாருங்க, ஒரு பெண்ணா பிறந்தவ எந்த வேணுமானாலும் விட்டு கொடுப்பா. தாலி கட்டி கணவனை யாரு இருக்கோ எதுக்காக கூட கொடுக்க மாட்டேன்.
ஆமா, ஒரு 100 சவர நகை போட்டு வந்த தாலி கட்டிக்கினாவா?
ஐயோ சவரம் தான் வச்சுட்டு படுக்க போறாங்களா?
ஏய், என் தெய்வத்துக்கு கிடையாது மாதிரி.
சேர்த்து போட்டா சவரம் தான் வருமா?
இந்த மூஞ்சில மூச்சிட்டு போனா சோறு கிடைக்குமாயா?
கேளுங்கம்மா கதைய.
குடிக்க தண்ணி கிடைக்குமா?
அவன் மூஞ்சி பாரு உங்க அம்மால பூ ஓடி விடு.
என் தெய்வத்தை பாரு, டேய் தெய்வத்தை பாடுறா. அந்த பகவானை தூக்கி அங்க வினயகலாசரா என் மனைவி தூக்கி உள்ள உட்கார வைடா.
அதனால தான் சொன்ன உடனே வர மாட்டேன். மழை கூட வராது பூச்சி போய் போயோ.
டேய், மழை வந்திருக்கும். என் மனைவி உத்தமி பத்தினி சொன்னா ஒரே ஒரு வார்த்தை.
அப்ப நான் யாரு? அவன் தான் உனக்கு மனைவி.
நீ தேவடியா?
யாரா தேவடியால தேவடியா பண்ண சொன்னா மானோட தேவடியா யாரு காப்பாங்களா?
நீ தேவடியா?
போடா போடா அடா பிள்ளைங்க போடா.
அவனை எட்டாந்துக்கிறான் கலங்க.
ஒரே ஒரு வார்த்தை, மழையே நில்லுன்னு சொன்னான். என் மனைவி சொல்ல வந்தா அந்த மழையே நின்னுச்சு. பகவான் அருளால கிடையாது. என் மனைவி என்
மூஞ்சி பாரு நல்லா
என்னங்க
தெய்வம்.
குஞ்சுலாட்டம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயோ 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 போச்சே போச்சே.
இது நியாயமா?
ஐயோ
இது நீதியா? நியாயமா? ஏங்க ஏங்க, ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ.
என்னங்க
எப்படி புடிச்சா பாரு என் காலை, எப்படி புடிச்சா பாரு என் காலை.
பின்னாடி வராது யாரியாப்பா?
அவன் எப்படி பிடிச்சா பாத்தியா?
தெரிஞ்சுக்கிட்டியா?
அவன் எப்படி பிடிச்சா பாரு.
அடடா, பாத்தீங்களா?
அப்ப கால அமுகுறத்துல எங்கெங்க அமுகுறா பாரு,
அமுக்கிதான் போ,
இது போல மனைவி கிடைப்பதான் கொடுத்து வச்சிருக்கணும்.
கால அமுகுறத்துல எங்கெங்க அமுகுறா பாரு.
அமுக்கின்னு தான்.
ஏன் கால் வலிக்குதாங்க?
அமுகு அமுகு கால அமுகு இன்னைக்கு.
இன்னைக்கு என் காலை புடிச்சு எப்படி தூக்கினா பாரு.
அதான் யார் தூக்குவாங்க?
ஆமா ஆமா
அவன் தூக்குனா நல்லா இருக்குதா? அவன் தூக்குனா நல்லா இருக்குதான்னு கேட்பேன்.
நல்லா இருக்குதா?
ஏய் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுறேன் காலை கிழிப்பிடுவேன்.
ஏய் யார் அவன்? ஏன் கடவுளே? ஆமா, நீ எடுக்கல உரிமை உனக்கு. அடி தேவடியா, ஏன் தேவடியா, ஏன்
ஏய்
வேணாமா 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 வேணாமா.
தாசி, ஏய் இடிச்சு போடுவேன் என் தக்காளத்து.
ஏய் அந்த தேவையா
ஏன் காணோட இழுத்து போட்டு வச்சுக்கிட்டு
ஏய் பாடுறவங்க சொல்லுவாங்கடி,
பேசுறதுக்கு உனக்கு அருகதே இல்லைம்மா.
யாரடியா?
கணவன் இருக்கும்போது கணவன் பேசும்போது எதிர் வார்த்தை பேசாதங்கிற பாரு.
ஐயோ, கணவன் போய் ஊர்ல திரிஞ்சு விட்டு வருவான், பொம்பளை கேட்க மாட்டாங்கடியா.
அவன் தான் பெண்ணுக்கு அழகி. டேய் ஏய் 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 மூதேவி மூதேவி.
என்னங்க இங்க பாருங்க, அவ கேக்குற கேள்விக்கு
நான் என்ன இங்க வா, இங்க வா, இந்த பஞ்சாயத்து பண்ணிட்டு போவா. வாங்க, நானாமா எங்க போட்டீங்க?
என்னங்க அவ கேக்குற கேள்விக்கு நேரம் அவ தோலை உரிச்சிருப்பேன். ஏன் தெரியுமா அமைதியா இருந்தேன்? நீங்க பேசும்போது பேசக்கூடாது அமைதியா இருந்தேன்.
அடடா,
ஐயோ,
இல்ல தீச்சிட்டு முடியும் அத்த தீச்சிட்டு போடியா பாவா.
இதான் பெண்ணுக்கு அழகு, இதான் பெண்ணுக்கு அழகு.
என்னங்க
ஏய், அவ பல்லுக்கு இணையா வேடி, அவ பல்லு அழகுக்கு இணையா வேடி.
அத்த தேய்ச்சி போட்ட தேங்காய் சோறத்துல மெழுகுது.
பல்ல பாருங்கம்மா, ஜேசி பாடுங்க பாருங்க. அந்த பல்லு பெரியவங்க சொல்லுவாங்க, கிளி போல பொண்டாட்டி, குரங்கு போல கூத்தியா இருந்தது.
அது அப்படி கிடையாதுடி, கோவப்பழம் போல பொண்டாட்டி.
பொண்டாட்டி
அவ பல்லு பாரு, பான் பராக் போட்ட மாரி இருக்கிற பாரு அவ பல்லு மொத்தம்.
ஏய், என் மனைவியுடைய பல்லுக்கு இணைய வரவா?
பல்ல வச்சுட்டு என்ன ஆட்டம் ஆடுறாடாவோ.
ஐயோ ஐயோ, தட்டி எடுத்துருவோம் நாம.
பல்லுக்கு இணைய வரவா?
எப்படி இந்த பல்ல பார்த்தா மயங்கிட்டியா?
நிம்மதி இல்லை,
இந்த பல்ல பார்த்தா மயங்கிட்ட
இங்க இருக்கவே மாட்டேன். இவளை எதனா பண்ணு.
எதனா பண்ணுனா
அப்படியா?
ஆமா,
ஏங்க என்னங்க நீ பேசுறது மலையா?
நீங்க என்னங்க நீங்க உள்ள போங்க பந்தலுக்கு, நான் பால் கொடுக்கறேன் வந்து.
நான் ஓய்வெடுக்கிறேன். அப்படியா?
குடு, பால் தான் குடு அவருக்கு.
பாத்தியா, நீ பால் கூட, நான் குடிக்கிறேன்.
ம் சரிங்க.
சீக்கிரம்.
ஏய், ஏன் உன்னாண்ட வந்ததும் இல்லாம அதிகாரமா பேசுறேன்?
அடுத்தவன் கணவனை இழுத்து போட்டுக்கிற நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
என்னன்னு கேக்குறேன்?
ஏ இந்த சமுதாயம் உன்னை பார்த்து காரித்து பாரு.
என்ன தேவடியான்னு தானே கேக்குறேன்.
ஆமாண்டி.
நான் தேவடியா தான், நான் லோப்பர் தான், நான் பேப்பர் பைபாஸ் தான்.
ஒத்துக்கினா பாரு, அவளே ஒத்துக்கினா பாரு.
இவகிட்ட பேசலாமா?
டேய் டேய், என்னடா பண்ண போற?
பாபா, ஏய், எங்க அம்மா மூஞ்ச பாக்குறேன், அம்மால தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்லாம்.
அடங்கம்மா, என்ன உங்க அம்மா மூஞ்சி பாக்குறேன், என்ன பாக்குறேன்?
மொத்த காமியா காமியா என்ன பண்றது காமியா?
ஏய், ஒரு அடி வச்சுன்னு வச்சுக்க.
ஏய், அம்மால எட்டி அடிச்சுட்டு பாப்பா. போடி கம்முன்னு கம்முன்னு இரு ஆகுமா, நீ கம்முன்னு இருமா, நான் பேசிக்கிறேன்.
ஏய் யாரியாவா?
ஏ, நீ ஆள் வச்சிருக்க முடியாதுடி.
ஏன் கணவனை அனுப்ப முடியுமா முடியாதா? முடியாதா?
என்னடி பண்ணுவ?
யார் ஒரு ஆள் போதுண்டி, உன்னை தூக்கி கையில போட்டுருவான்.
யாருக்கு? அவனுக்கு தான் நல்லா வச்சுக்கிறேன்டி.
யாரு
யாரு?
டேய் ரமேஷ்,
கூப்பிடுறியா?
நீ டாபர்.
தேவடியா டாபர் நான் தேவடியானுவேன்.
ஏண்டா
அவன் அழகாரு மேடம்.
நானும் போயிச்சாமி தாள் அடிச்சிருந்தோம். எங்க அம்மாவை அடிச்சது யாரு?
அம்மால 10 பேர் அடிக்கிறாங்கடா, என்ன யாரும் அடிக்கல, வந்துக்கிறா சண்டைக்கு.
உன்னை யாருமா அடிச்சது? பிள்ளைநாட்டு கூப்பிடுறா. யார் அது? நம்ம ஊர் தேடியா?
காவியா.
காவியாவா? பேர் வச்சுக்கிறான் பாரு, காவியா வெள்ளியா அப்புறம் பெருமாள் கோயில் செவுரு மாரி.
ஏய் யாரா தொட்டிக்காலா?
ஏய் என்ன யாரு?
டேய் மிருதூரு, நீ தானா இவானு?
ஏய் வீட்டுக்கு வந்தோமா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டாங்க போயிட்டே இருக்கிறேன். என்ன தேடி கத்திக்கிற?
டேய் இத பாரு, நான் வள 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 பேச விரும்பல.
என்ன வா மேட்ருக்கு வா.
ஏன் கணவரை
ஏய் மேட்ருக்கு வாடி.
யார மேட்டர் கூப்பிடுற?
ஏய் வந்த மேட்ருக்கு வாடி. என்ன வந்த மேட்ருக்கு வா.
ஏய், யாரு மேட்டர் கூப்பிடுற?
நான் உங்க அம்மால நானு உங்களை மாதிரியா நானு?
யாரு? ஆமா எங்க அம்மா மேட்ருக்கு தான். என்னப்பா?
இருமா.
ஏய் இருமா.
என்னடா?
ஏய் தேவடியான்னு தெருக்கு வந்து அப்புறம் என்ன கவனிருமா.
ஏய், நான் அப்ப கூட நான் எப்படி தேவடியா? அவன் ஒருத்தனுக்கு தான் முன்னாடி போடுறேன்.
ஆமா அம்மா சோசியல் சர்வீஸ் செய்யறாங்க, அவங்கள போய் தேவடியான்ற.
டேய் இத பாருடா.
என் சக்காலத்து நீ சரியா இருந்தா
ஏன்
டேய் ஏமா நீர்மா நான் பேசிக்கிறேன்.
அவன் ஏன் என் வீட்டுக்கு வரான்?
என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட கண்டுட்டாப்புல.
ஏமா உன் தகுதி என்ன தர தர நான் அவகிட்ட நீ பேசலாமா? நீ போ உட்காரு. என்னடிப்பா?
ஏய் யாரவா இத பாரு, நான் என்ன சொல்ல வரேன்னா, என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க.
என்ன என்ன ஆ சொல்லு. என்னடியா உங்க வீட்டுக்காரர் நாங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம்.
என் கணவர்
என்ன ஃபோன் பண்ணி அடி கூப்பிட்டான்? நீ சரியில்லை தான் இங்கே வந்தான், எங்களை வந்து கேட்குற?
உன்னை சொல்லி தப்பு இல்லை, உன்னை சொல்லி தப்பு இல்லை.
ஆ ஆமா.
அப்புறம் தேவடியா
கட்டவன் சரியா இருந்தா ஏன் எனக்கு இந்த நிலைமை?
ஏய் வீட்டு சாப்பாடு சரியில்லைன்னா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு செய்வான்.
அதை சொல்லு.
வயிறு ஏறிட்டா பாவி, வயிறு ஏறிட்டா.
துண்டுற கம்யூனிட்டிக்கு தெரியணும், நீ துண்டுற கம்யூனிட்டிக்கு தெரியணும். ஆ
கொண்டவன் சரியா இருந்தா குப்பை ஏறி சண்டை போடுவான்.
ஆ
கொண்டவனே கோலால் அடிச்சா கண்ட கழுத காலால் அடி வந்துக்கிட்டு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஹோட்டல் சாப்பாடு சரியில்லை வயிறு எடுத்துனா நாங்கள் ஜெல்லி டானிக் வாங்கி சாப்பிட்றோம்.
எத்தனை நாளைக்கு?
ஆ எரிக்கிற வரையும் சாப்பிட்றோம்.
ஏய் நீ வர்ற.
ஏய் என்ன என்னடியா?
ஏய் ஏய் என்ன வாடி பாடியா ஓடுறா.
ஏய்
நான் பொறுமையா இருக்கிறேன்னா என்ன பேசிக்கிறீங்களா?
இவன் யார் மாவா? என்னடியா எங்க வீட்டுக்கு வந்து என் மேல கை வைக்கிறான் நூறுமா?
கம்முனு போய் யாரு யார் என்ன பண்ணுவா?
டேய்
என்னடியா?
என்ன பண்ண முடியும்?
ஏய் போடா டேய், அடங்கம்மா டுமாங்கொல்லிய
அவன் கிடக்குறான் சும்மா பையன். டேய்
என்ன பாத்தியா? மூக்க மூடுறான் பாரு.
ஏய் நீ அதுக்கே பயந்துருடா.
இப்ப மூக்க மூடுறான் பாரு.
என்ன கூட கரவுலே குளிக்காத வந்துக்கிறான். இவன் எப்படி அப்படி ஆளா இருப்பான்?
மூடுறான் வாடியா போடா, கம்முன்னு அடிச்சிட
ஏய் போடா.
ஏய் ஆரியவா, மரியாதையா என் கணவர் அனுப்ப முடியுமா
போறேன்.
ஏய் முடியாதுடி.
முடியாது?
ஆடி ஒண்ட வந்த நாயா
ஆ
யாரு?
நீதான் எங்கடி உன் கணவன்?
ஐயோ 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 குழந்தை நான் கொயா பார்த்து பயந்தன்ற கதையாக்குது பாரு.
நம்மள 10 ஊருக்கு 10 ஊருக்கு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்து அம்மால மனவரில் உட்கார வச்சு தாலி கட்டினாங்க.
உன்னை உட்கார வச்சாங்களா?
நீ எப்படி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ஏன் எப்படி?
அடி போடி.
ஏய் என் கற்பை கெடுத்து வர கல்யாணம் பண்ணி வந்துக்கிறேன்.
கேட்டுக்கோ
ஏய் கல்யாணத்துக்கு முன்னாடி கருப்பு கட்டு இல்லையே, கல்யாணத்துக்கு முன்னாடி கருப்பு நீ நாடி பேசிட்டியா?
கல்யாணத்துக்கு முன்னவே.
ஏய் கற்பை இழந்தாலும் கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆ
என் கற்பை கெடுத்தவனே நான் கல்யாணம் பண்ணணும், அவரை கல்யாணம் பண்ண.
ஆ
ஆனா இந்த என் சக்காலத்தி அடுத்தவன் கணவனுக்கு இழுத்து போட்டு பேசுறான்.
ஓ my God,
சீ வெக்கமாக்குதுமா எனக்கு, வெக்கமாக்குதுமா.
டேய் நான் உன் வீடு வாசலுக்கு வந்தனாடி, உங்க வீட்டு படி
ஆமா
ஆம்பளை தெரியாத வந்துட்டா கூட கல்யாணம்
மறிச்சனா?
என்ன சொல்லணும் அதை சொல்லு.
ஆகணுமா? பொண்டாட்டி பிள்ளைங்களான சந்தோஷமா சொல்றதுதான் ஒரு பொம்பளை.
ஒரு பொம்பளை
ஏண்டி நாங்க சொன்னா அவன் கேட்கல, நாங்க ஏன் படுத்தியா?
ஏய்
நீ தான் தெய்வன்றான், காலை வீட்டு கும்பிட்றான்.
ஏய் நீ பாரு,
நானா தேடி போனேன், நானா தேடி போனேன்.
ஆ
தெரியாத வந்துட்டான் புத்திமா சொல்லு பொம்பளை தானே நீ.
எப்படி தெரியாது வருவா?
கோயிலுக்கு வந்துட்டான், கோயிலுக்கு வந்துட்டான் பக்தரு சாமி கும்பிடுறதுக்கு.
ஏய்
அதுக்கு சாமி தரிசனம் பண்ணாத இருக்க முடியுமா?
ஐயோ சொல்லி அனுப்பணும்.
வாய் தாத்த இருக்க முடியுமா?
டேடி பூசாரி தானடா, பத்தான சாமி பூசாரி சொல்லி அனுப்பிடுது.
ஆமா. ஆ
நல்ல இடம் கெட்ட இடம், இதை போகக்கூடாது, போனா தப்பு நடக்கும்.
சாமி உள்ள உட்காந்து நான் பூசாரி மணி ஆட்டிட்டு இருந்தேன், அவன் கும்பாபிஷேகம் பண்ணிட்டான்.
ஏய் இங்க பாருடி, என்னடி?
ஏய் ஏய் இங்க பாரு, என் கணவர் அனுப்ப முடியுமா முடியாதா?
முடியாதுடி.
ஏய் முடியாது, என்னடி பண்ணுவ?
டேய் இவன் எங்க கடந்த எவது கடந்த பங்கு 16 மணி என் சக்காலத்தி.
யாருடியே
மானம் கட்ட பொண்ணு நீங்க விடாத
இவன் ஜாதகம் மொத்தம் எனக்கு தெரியும்டா,
எனக்கு
ஆள
இவன் பஞ்சாங்கம் மொத்தம் எனக்கு தெரியும்டா, ஆமா ஓலைச்சுவடி மொத்தம் எனக்கு தெரியும்டா.
எனக்கு தெரியும், சீக்கிரமா வரும்போது தெரியும். அவன் சீக்கிரமா வரும்போது தெரியும்.
ஆடிய சக்காலத்தி
ஆமா
யாரு
நீ எங்க இருந்த முடியாது ஒரு பங்கு 16 போட ஒன்னா நம்பர் சக்காலத்தி
சக்காலத்தி
யாருக்கு யார் சக்காலத்தியா?
நீ தாண்டிய ஏய்
ஏ என்
நான் தாண்டி முன்ன லைசன்ஸ் பண்றியே.
ஐயோ லைசென்ஸ்
ஏ லைசன்ஸ் இல்லாத பொண்ண
காமெடியா
என்னத்துக்கு முடியும்?
பேசுறியா?
காமெடியா மத்தா காமெடி போய்
என்னத்துக்கு முடியும்?
காட்டுறியே.
ஆகும்.
ஏய் நாங்க
என்னத்துக்கு முடியும்?
என்னத்து முடியும்?
லைசென்ஸ் ஒண்ணும் வாங்கல, எல்எல்ஆர் போட்டுக்கிறோம் இப்பதான்.
ஐயோ ஐயோ,
டேய் இருடா, வண்டியே நம்ம கிட்ட இருக்குது.
இன்னும் ஆர்டி ஆபீஸ்ல வாங்கல. என்னம்மா? ஆ ஏய் தேவடியா, லைசென்ஸ் ஆர்சி புக்கெல்லாம் வண்டி சீஸ் பண்ணுவாங்க.
லைசென்ஸ் வச்சிருந்தா என்ன பண்ண போறா?
வண்டி வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுமா லைசன்ஸ் இல்லைன்னா.
பார்த்தா வண்டியும் தெரியல ஒண்ணும்
ஆ
போலீஸ்கார கும்பிடுவான் அவன்கிட்ட போய்.
தெரியல, எப்படிதான்?
இப்ப கூட என்ன முடியாதாடி?
ஏய் இதை பாருங்க, இதப்பா
ஆ
அப்படியே அப்படியே வழியில போலீஸ் பண்றாங்க கூட நான் அம்மா உன்ட்டு வந்துருவோம்.
ஒரு கண்ணாச்சி காசு வாங்குறோம் தானே.
ஆமா என்னப்பா?
ஆமா.
ஆமாண்டி.
ஆ
ஏய் இவன் எங்க இருந்து கதை பக்கம் மாதிரி மனைய சக்காலத்தி இவன் கதை பத்தி எனக்கு தெரிட்டா.
அதான சொல்லு.
சேத்து பாட்டி சின்னியா
ஆமா.
ஏய்
இதைய சக்காலத்து கைவாத கிண்ணியா.
ம் சபினா வாங்க, அந்த கை விட்டு போமா.
நீங்களே கை விட கை விட்டு
இவங்க எனக்கு தெரியுடா.
ஏனடியா
பட்டு சொல்லுமா.
காசு மாப்பிளையா கண்டவளா மாப்பிளையா
வா வருது எனக்கு.
பாய் அடைந்த பங்களாவா, பாய் அடைந்த பங்களாவா.
ஆ ஆமா, ரூம் தங்கு வாங்க.
10 பேர் வந்தாங்களாடா அதுல.
கொண்டாந்து விடுறியா?
வெள்ளரிக்காய் வித்துச்சான் வீதியில,
ஓ my God.
வெள்ளரிக்காய் வித்துச்சான் வீதியில, வேற வந்து பூந்துக்கிச்சாமா குடும்பத்துல.
ஏய்
ஏரியில எச்சலா உங்க அம்மா கூ
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய்,
குடும்பத்துல கொச்சலா
தஞ்சாவூர் கேட்டா இந்த சக்காலத்துக்கு சாவி இல்லாத பூட்டா.
ரோட்ல நிக்குதா ராட்டனா? ரோட்ல நிக்குமா ராட்டனா?
ராட்டனா
அறியாத பிள்ளைங்க காலை விட்டு ஆட்டணும்.
ஆமாண்டி.
கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சா.
உங்க அம்மாளுக்கு பாவாடை பறஞ்சான்.
அவன் எப்படா பாயிண்ட் மட்டும் பேசுறான்?
எப்படி எப்படியா?
அவன் எப்படா பேசுறான்?
வா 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 வா.
அவன் பாயிண்ட் பேசுறேன், நான் என்ன பண்றது?
கரெக்டா அடிமா.
10 மணி நாத்திரா பால் கறக்க போனாங்களா?
ஆ
இவன் கதை கேட்டு எல்லாம் எழுந்து போறாங்க போரு.
உங்க அடி கேட்டு தண்டி கிளம்புறாங்க.
ஏய் உங்க கதை தண்ணி போறாங்க.
ஆமா, ஏன் கதை கேட்டு நான் சொல்லிட்டு போங்கடா. ஏன் கதை கேட்டு யார பார்த்து பாடுறியே?
நான் சொல்லிட்டு போனேன், யார் கதனா?
நான் பத்தினி உன்னை மாதிரி தேவடியா நாங்க
ஆள் கிளம்புனா கூட இன்னொரு ஆள் வந்து உட்காந்து இடத்த ஃபுல்லா பண்ண பாரு.
எல்லாரும் கிளம்புறாங்க. ஆமா,
எங்க அம்மா கதெல்லாம் அப்படிதான், எப்பவுமே ஃபுல்லா ஆகிக்கிட்டே இருக்கும்.
10 காலை நாத்திரா பால் கறக்க போனாளா? ஒரே ஒரு கமெண்ட் ஓய் ஓய் கறந்தாளா என் சக்காலத்து.
போடா கூட.
நித்தரகளை வரவழைக்க போனாலா? கத்தாய் மணி கொத்தோட வந்துச்சா?
உங்க அம்மா திருப்பாளா சூத்து
டேய், உன்னை வாரி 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 பாபா. அவன் எப்படா பேசுறான்?
எப்படி கேப்பாச்ச பாரு.
அவன் எப்படி பேசுறான்?
அவன் மனிதன், நான் என்ன சொல்றது?
என்னத்த மனுஷனா?
ஏரியில உட்காந்துருக்குமா காடை?
உட்காந்து மனிதனா காட்டுவான ஜாட எங்க அம்மா
ஏய் அப்படி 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 சூப்பர்.
மரியே போனா செட்டி உங்க அம்மா கூப்பிட்டு வாங்கிக்கலாம் குட்டி.
தட்டி தாப்பாளா இந்த என் தக்காளிக்கு தரையில போட்டு தேப்பாளா.
ஏன் கால் வந்து கந்துல நீ தாண்டி அந்த கவர்மெண்ட் சந்தில என் மாப்பிள்ளை உன்னை போட்டு விட்டு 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 விட்டு
ஏ கந்தல என்ன பார்த்தா? ஐயோ, எது கவன முடி சந்திர என்ன பார்த்தா?
அவளுக்கு
வாங்க கதை
ஓடி காட்டி
தான் சிரிக்கிறாங்க.
முடிக்குது.
டேய் இவங்க நினைக்கிறடா சீசன்றாங்களா இந்த தெருவுல, ஜீரக போட்டு தாளிக்கிறாங்களா பக்கத்து தெருவுல,
விடாத.
மாமான்றாங்களா அந்த தெருவுல, வடு பட்டாளுங்கிறாங்களா இந்த தெருவுல,
பாரி உயிராள அந்த தெருவுல, களி போட்டு அந்த தெருவுல.
இது தெரியல. விடாத விடாத.
ஆமா, ஏன் மாலுக்கு அழுத்திருக்காடி மண்ணா டப்பா?
அடி அடி தோலு, அடி நின்னு, ஏய்,
ஏன் டவுல் வண்டியா? ஏன் ஒண்ணா நம்பர்?
பேப்பரு லோப்பரு.
அடி பேப்பரு, எங்க போற?
வாத்தியார் என்ன தப்பு பண்ணியா? என்ன நாளுக்கு நாள் வெயிட் இப்படி கூடி போகுதப்பா.
தாங்காதுப்பா, தாங்காதுப்பா.
ஏய் சனினே,
ஏய் தேவடியா, நான் கையில படமா ஓடிக்கிறேன்.
ஏய் ஏந்திரா
ஐயோ ஐயோ
ஏந்திரா பாய். எம்மா உன் கையை கொடுமா, உன் கையை கொடு.
அடி கையை விடா, டேய்.
கஷ்டமா நான் கால அது சொல்ல வேண்டியதானே.
பாய்.
ஏந்திரா, ஆமா ஆமா.
டேய், நான் எத்தனை நினைப்பேன்டா?
எம்மா
வேலு.
ஓ மாமா, ஓ மாமா.
ஐயோ இதுக்கெல்லாம் காரணம் அந்த பாவி தானே, இந்த பாவி தானே.